செப்டம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை. தேவதூதர்களின் பணி. உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள். சங்கீதம் தொன்னூற்றி ஒன்று பனிரெண்டு. வேதத்திலே தொன்னூற்றி ஒன்றாம் சங்கீதமானது ஒரு மகா ஆசீர்வாதமான சங்கீதமாகும். இதில் ஒன்று முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களில் அடுக்கடுக்காக கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை காண்கிறோம். வரிசையாக எண்ணினால் பதினைந்து வாக்குத்தத்தங்கள் அங்கே அடங்கி இருக்கிறதை காணலாம். இந்த சங்கீதத்தில் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது அங்கே கர்த்தருடைய உடன்படிக்கையையும் அதனால் வருகிற எட்டு ஆசீர்வாதங்களையும் காண முடிகிறது. ஆகவேதான் இந்த சங்கீதம் எல்லாருடைய இருதயத்தையும் கவர்ந்து மனமகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. அதே நேரம் சாத்தானும் இந்த சங்கீதத்தின் அடிப்படையில் இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து வனாந்திரத்திலே தனியாய் ஜெபித்துக் கொண்டிருந்த போது பன்னிரெண்டாம் வசனத்தை கொண்டு அவரை சோதிக்க விரும்பினார். இந்த வசனம் முழுவதையும் சாத்தான் சொல்லவில்லை, ஒரு பகுதியை மாத்திரம் சுட்டி காட்டுகிறதை மத்தேயு நான்கு ஆறில் காண முடிகிறது. கர்த்தரை அவன் பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னார். மத்தேயு நான்கு ஆறு. தேவதூதர்கள் நம்முடைய பாதங்களை காப்பார்கள் என்பது உண்மைதான். ஆனால் கர்த்தரை பரீட்சை பார்க்கும்படி தேவாலயத்தின் உப்பரிகையின் மேலிருந்தோ அல்லது மலையின் உச்சியிலிருந்தோ அல்லது ஒரு கட்டடத்தின் ஐம்பதாவது மாடியிலிருந்தோ நாம் குதிக்கக்கூடாது. இயற்கையாக நம்முடைய கால்கள் சறுக்கும் போது நிச்சயமாகவே கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கும். அவருடைய தூதர்கள் நம்மை ஏந்திக் கொள்வார்கள். நாம் உன்னதமானவரின் மறைவில் இருக்கும் போது நம் கால் கல்லில் இடராதபடிக்கு தேவ தூதர்கள் மட்டுமல்ல, கர்த்தருடைய கிருபையும் தாங்கிக் கொள்கிறது. சாலோமன் ஞானி சொல்கிறார், என் மகனே, மெய்ஞானத்தையும் நல்லாலோசனையையும் காத்துக்கொள், அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று. தாவீது தன் வாழ்நாளெல்லாம் கர்த்தருடைய காக்கும் கிருபையையும் தாங்கும் கிருபையையும் பாதுகாக்கும் கிருபையையும் எண்ணி எண்ணி அவரை துதித்தார். தாவீது சொல்கிறார், என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஆறு. அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினைந்து. என் கால்களை கண் மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி. சங்கீதம் நாற்பது இரண்டு. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் நிலை நிற்பது கர்த்தருடைய சுத்த கிருபையே.
ஜீவனுள்ளோர் தேசத்தில் வாழ்வது தேவனுடைய கிருபையே. நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையே. அந்த கிருபை கடைசி வரையிலும் உங்களை காத்துக்கொள்ளும். கர்த்தரை ஸ்தோத்தரித்து கிருபையில் பெருகுவீர்களாக. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து.